க்ளீன் பண்ண வேணும். க்ளீன் பண்ணுறதான் எங்கண்ட பிரதான கடமை. மக்கள்கள் சும்மா எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருப்பினா நாங்கள் தான் முன்னுதாரணமாக இருக்க வேணும். இந்த ரோட்டுக்கரைகள் காணிகளை க்ளீன் பண்ணணும். அண்டே பஸ் ஸ்டாண்டு க்ளீன் பண்ணி கழுவி உறைஞ்சி ஆச்சு. ஏற்கனவே நாங்கள் ஒட்டின நோட்டீஸ் எல்லாம் கூட கிடந்தது, அது பிரச்சனை இல்லை. எல்லாம் பிறகு அவர் தோழர் பிறகு நாளைக்கு சொல்ல போகிறார், நீங்கள் இதில் ஒன்றும் செய்யலையென்று. எல்லா டைம் செய்து விடுவோம். கல்லுகள் அன்னையாகலம் வாங்க வாங்க வாங்க, நீங்கள் இளைஞர்கள்ண்டா வந்து முன் உதாரணமாக இருங்கோ. முன் உதாரணமாக இருந்தால் தான் நாட்டை நாங்கள் க்ளீன் பண்ணலாம். க்ளீன் ஸ்ரீலங்காண்டா நாங்கள் முதல் க்ளீனாக இருக்கணும். பஸ் ஸ்டாண்டை க்ளீனாக வச்சுருக்கணும். இந்த வீதியோரங்களை க்ளீன் பண்ணணும். அப்பா ஒவ்வொரு வேலையாக க்ளீன் பண்ணி இதுகளை எல்லாத்தையும் மக்கள்களுக்கு நாங்கள் செய்வோம். மக்கள்கள் மக்கள்களை காணேன், மக்கள்கள் ஒரு தரம் பெற மாட்டான், நாங்கள் செய்தால் தான். எங்களோட தோழர் சொன்னவர், நாங்கள் தோழர் சொன்னது வரைக்கும் எல்லாத்தையும் செய்வோம். அடுத்த கூட்டமும் இருக்குது, கூட்டத்துக்கும் ரெடியாக வேணும். வாங்க வந்து செய்யுங்க, வந்து செய்யுங்க, வந்து செய்யுங்க.
ஆ நான் செய்ய வரையில அலுவலா வந்தேண்ணா.
ஆ அப்படியா?
ஆ உங்களோட காய்க்க வந்தேன்.
இல்லை தோழர் வந்து நீங்கள் எல்லாம் க்ளீன் பண்ணுங்க. நீங்கள்
ஆ நான் அவருக்கு காய்ச்சி போட்டு செய்வேன்.
இதுகெல்லாம் டெங்கு டெங்கை கொண்டு வரதும் இதுதான். நாங்கள் இப்படி க்ளீனாக வச்சிருக்க வந்து டெங்குகள் மற்ற டெங்குகள்ன்ற நோய் தாக்கங்கள், டெங்கு டெங்குகள் இந்த எங்களோட டாக்டரும் இருக்கிறார், அவருக்கும் தெரியும் டெங்குகளின் தாக்கங்கள்.
ஓ ஆ சரி சரி. ஓ
புல்லுகளை பிடுங்கி புல்லுகளை புடும்பா போடணும், அப்போ தான் டெங்கே ஒழிக்கலாம் முறையடிக்கா புடுங்குடா. ஆமா டாக்டர்களுக்கும் வந்து இது வந்து தெரிஞ்சிருக்க வேணும். அப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அங்கே போஸ்டர்களையெல்லாம் தண்ணி அடித்து உரித்து கழுவ வேணும்.
உங்களோட அண்ணன் நிற்கிறார். என்ன அண்ணன் ஏதோ வேலை நடக்குது அன்றைக்கு அங்கே பஸ் ஸ்டாண்டுக்குள்ள ஏதோ செய்து கொண்டுட்டார். பிளாக்கு மாற பிடிச்சி பொச்சுகளை போட்டு சிவர்களை உறைஞ்சி உறைஞ்சு உறைஞ்சி அண்ணா பாவம் இந்த கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி அண்ணன் இவ்வளவு செய்து கொண்டு இருக்குது ஜனம். இந்த ஜனம் புது விளக்கு மாறு கூட்டம் தானே அது இதன்று சொல்லி சும்மா தேவையில்லாத கதையில ஜனம் சும்மா காய்ச்சி கொண்டு இருக்குது. உண்மை இந்த இளம் துடிப்புல ரத்தங்கள்ல பார், அந்த இளம் ரத்தம் எப்படி சும்மா துள்ளி விளையாடுதுண்ட. அன்றைக்கு அந்த பாத்ரூமுக்குள்ள போனேனப்பா, பஸ் ஸ்டாண்டு கிடக்குற பாத்ரூம். ஆனா வெளியில வேற இருபது ரூபா வெஜ்ஜான் வெஜ்ஜான் இருபது ரூபா கொடுக்கணும் அவைக்கு. உள்ளுக்கு போனா மூக்கம் தூக்கி அறுத்து எறிஞ்சு போட்டு தான் பெறணும். தம்பி நிற்கிது, தம்பிட்டு இருக்கா சொல்ல அவன் தம்பி இந்த விஷயங்கள்ல கிளீன் ஸ்ரீலங்காவில நல்லா வேலை செய்து கொண்டு இருக்குது வந்து தம்பி இதுக்குள்ள வந்து இந்த டெங்குக்காக வேலை செய்து கொண்டு இருக்குது, இதால போக்குவரத்துன்னு சொல்லி கல்லுல தூக்கி போட்டு கொண்டு நிற்கிறார் அண்ணன். ஓ
ஆ ஆ, வாங்க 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 வாங்க, சேருங்க சேருங்க.
ஆ என்னம்மா என்ன என்னம்மா கொஞ்சம்
இதில் எல்லாம் அது பிரச்சனை இல்லை, யாரும் பெறலாம் யாரும் பெறலாம், வாங்க.
ஆ நான் வேலை செய்ய வரையில நான் ஒரு அலுவலா கயக்க வந்தேன் நான் உங்கள்கிட்ட.
ஆ ஆ
முதல்ல வந்தேன் நான் இருக்கா முதல்ல வந்தேன் நான்.
ஆ
ஏன்னு சொன்னா இப்போ உங்களை மாதிரியே ஆக்கள் தானேன்னு நாங்கள் வெற வேணும். என்ன சொல்லுங்க, நீங்கள் துடின துடினமா எல்லா இடமும் செய்து கொண்டிருக்கிறீங்க. நீங்கள் அவற்ற கதையை விடுங்க, அவர் நோவாம ஊசி ஊத்துற வேலை வாப்பார். நீங்க அவற்ற கதையை விட நீங்க உங்கள்ட வேலையை பாருங்க. நீங்க அவர் தெரியும் தானே. இப்ப என்ன கல்வேல் உருக்கி போடுறீங்களோ?
ஆ இதெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் செய்ய வேணும் தோழர்.
ஆ நான் என்ன மீடியாக்கள் மீடியாக்கள் நிற்கிது, நாங்களும் என்ன மூஞ்சி எஞ்ச காட்டிக்கொண்டு புறக்கு போடணும்.
நீங்கள் வா தோழர், பிரச்சனை இல்லை தோழர். எல்லாம் பொறுக்குங்க பொறுக்குங்க, நீங்களும் பொறுக்குங்க. இல்லை அது பிரச்சனை இல்லை, பொறுக்குங்க.
என்ன ஓ
அது ந நம்முடைய ஆக்கள்லாம் நீங்கள்.
எடுக்கிறீங்களா என்ன?
ஓ அதில் அவை எடுக்கணும், நீங்கள் செய்யுங்க.
ஆ சரி சரி சரியா வடிவா வடிவா. ஆ என்ன ரெண்டு கல்ல தூக்கி போட சரி அந்த மாதிரி இல்லை. நாங்கள் சில வேலையில நாங்களான செய்த செய்யோம். நீங்கள் நீங்கள் ஒரு இளைஞர்களுக்கு ஒரு முன் உதாரணம். இனி பாருங்க, அட ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்ட்லேயும் ஒவ்வொரு இளைஞர்கள் வந்து செய்ய போறாங்க.
ம்
இனி அடுத்தடுத்த எலெக்ஷன்ல நீங்களான என்ன
அப்போ என்னத்துக்கு என்ன வந்த நீங்கள்?
பாசாலை உண்டு வந்து அடுத்தது சனசமூகம் உண்டு, அடுத்தது சிறு சிறுவர் கழகம் உண்டு.
ஆ அதை அதை எடுத்து போடுங்கோ. தண்ணியை அவருக்கு அடிக்க அடியா கல்யாணம் அதுக்கு தண்ணி தேவையில்லை.
நீங்கள் என்ன ஐயா, நீங்க அண்டைக்கு வந்து நீங்கள் இல்லை இதுன்ற ஒரு மண்டு பிறகு வேற இல்லை என்ன இதுன்றது?
என்ன சொல்லுங்க அப்போ அண்டை இல்லை அண்டைக்கு இப்போ நான் வந்து உங்களுக்கு அங்கே சாவச்சேரிக்குள்ள வந்துட்டு நான் அதை இதாண்டு வான்னு சொன்னேன்.
ஆ ஓ ஓ ஓ
அப்போ நீங்கள் அதை இதாண்டு வாண்டு போட்டு எனக்கு அங்கே வந்து போல் வேற நான் எனக்கும் தெரியாது. இப்போ இங்கே எல்லாம் நான் கூட்டங்களும் போக வேணும்.
ஓ ஓ
அப்போ அங்கே நான் போய் கொண்டு அங்கே இதாண்டு வாண்டு பார்த்தா உங்கள்கிட்ட அந்த சொன்னாக்கள் வேற இல்லை.
ம் ஓ
அப்புறம் நான் திருப்பி இங்கே வந்து இதாண்டி கொண்டு நிற்க நீங்கள் யார் உங்களோட வந்த அந்த தம்பி சொன்னார், தோழர் நீங்கள் அங்கே போங்க, நான் அங்கே வந்து இதாண்டுறோம்.
ஆ
அப்புறம் அங்கே இதாண்டி கொண்டு நிற்க அப்புறம் உங்களை காண இல்லை.
அண்டைக்கு ஓ ஓ அண்டைக்கு ஐயா, அண்டைக்கு வாசாலையில வந்து எல்லா ஜனங்களுக்கும் ஒரு மாதிரி இதாண்டி கொண்டு வந்து ஆக்களை விட்டுனா நீங்கள் விரையில இதுன்றதுக்கு என்ன குத்து விளக்கு மேத்தவனம் என்று சொல்லி இரண்டுனா நீங்கள் விரையில்.
இப்போ ஓ இல்லை நாங்கள் அங்கே இதாண்டி கொண்டு நிற்க இல்லை. இல்லை இப்போ என்ன சொல்லுவோம், இப்போ எங்களுக்கு மாலைகள் போட தேவையில்லை.
ஓ ஓ ஓ இல்ல அது முதல் பேச்சு பிரச்சனை.
அப்போ அது என்னென்னா நாங்கள் இந்த பொருளாதாரத்தை குறைக்கிறானே.
அது மாலை பூவில பூவில நேரிலையும் கட்டுறதுக்கு என்ன ஐயா, அது பிரச்சனை இல்லை.
இல்லை சொல்கிறேன், இப்போ நீங்கள் கடையில் மண்டி மாலையெல்லாம் போடாதீங்க.
ஓ ஓ ஆ
மற்றது இந்த வரவேற்புகள் அதுகளுக்கு ஒன்றும் தேவையில்லை.
ஆ
அப்போ தேவையில்லாத செலவுகளை குறையும் கொண்டு தான் நான் அங்கே இதாண்டினது. அப்போ அங்கே இதாண்டே இல்லை.
ஓ ஓ
நீங்கள் என்ன செய்திருக்கோம் வேண்டாம் தோழர், நீங்கள் வந்து இப்போ எனக்கு நீங்கள் இதான்றான்னு சொன்னால் நீங்கள் ஏற்கனவே ஃபோன் எடுத்து இதாண்டி இருக்கணும்.
ஓ
அப்போ நீங்கள் ஃபோனில் இதாண்டாம நேரில் இதாண்டி
போன பாருங்க, நீங்க போன பாருங்க எத்தனை இதாண்டி நான் உண்டு ஒருக்கா ஒருக்கா பாருங்க இதாண்டி நான் உண்டு பாருங்க.
அப்படி அப்படியே தோழர். ஸோ வாரம் ஃபோன் ஃபோன் அங்கே அவர் ஏன் ஃபோன் அவர் வச்சிருக்கிறார்.
ஆ ஆ போன் அது நீங்கள் அது ஆனாப்பா நீங்கள் எத்தனை நேரம் நான் இதாண்டி இதாண்டி ஏன்னு சொன்னா அங்க இளைஞர் பக்கம் ஒரு பக்கம், சிறுவர்களோ ஒரு பக்கம், அது இதாண்டி சொல்லி ஒரு பக்கம்.
இல்லை நான் உங்களை பார்க்குறேன் என்னண்டா இல்லை என்ன சொல்லுவோம், இப்போ நீங்க என்னண்டா இப்போ எங்களை தோழர் சொன்ன மாதிரி நீங்கள் கிராமத்துக்குள்ள இந்த உண்மையான ஆட்களை இதாண்டிட்டீங்கன்னு சொன்னா பிறகு நாங்கள் அங்கே கொண்டே உங்களை இதாண்டுவோம்.
ஓ ஓ ஓ
அப்போ நீ இப்போ இப்போ நாங்கள் செய்கிறது இப்போ அண்டைக்கு பஸ் ஸ்டாண்டுக்குள்ள எல்லாம் போய் இதாண்டினாங்க.
ஓ ஓ
அப்புறம் இதாண்டி போட்டு நாங்கள் இங்கே வந்து அப்புறம் இஞ்சால வந்து இதாண்டினாங்க.
அந்த பஸ் ஸ்டாண்டு இது டாய்லெட் இருக்கா பார்த்தேன் நீங்களே?
இல்லை அது என்னண்டா தோழர், இப்போ
ஏன் அப்படி வந்து வாசல்ல இருக்கிறவன் இருபது ரூபா ஒன்றான் அவனும் அடிச்சு கிளக்க மாட்டீங்களே.
இல்லை அவங்க என்னன்னா மாநகர சபைக்கு உட்பட்டதுதான் அப்படியா?
மூஞ்சியெல்லாம் குத்தோணும் மாய் கிடக்கும் ஐயா. உள்ளுக்கு போய் வேற அது
இல்லை அதற்கு நான் பார்க்குறேங்க டாக்டர்கிட்ட சொல்லி அதில் அந்த கிருமி தொற்றுக்களை அவர்கள் இதாண்டி போட்டு அதில் இருக்கிற அந்த முன்னுக்கு இருக்கிறாங்களோ இதாண்டுவோம்.
ஓ
அவை இதாண்டி போட்டு காசை வந்து வேண்டதா இல்லையான்றதை அப்புறம் நாங்கள் நாங்கள் திருப்ப மாநகர சபைக்கு வந்தா இதோட இல்லாமல் இதாண்டலாம்.
ஓ அடுத்து நீங்க இங்க இதே முறை இதண்டவானம் இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ள ஒரு பக்கம் அடுத்து இஞ்சாலி அந்த நியூ மார்க்கெட்டுன்னு ஒரு கிடக்கு தெரியுமா, பெரிய கட்டடம்.
ஆ ஓ அதாவது இப்படி போய் திரும்ப தோழர் இப்போ இப்படி போய் இப்படி வரு அது இதாண்டலாம்.
ஓ ஓ ஓ ஓ அப்ப பாத்ரூமுக்கு போக உள்ளுக்கு போடுவோம். ஒரு நேரம் வாசல்ல நிக்க மாட்டான், உள்ளுக்கு போடுவோம்.
ஆ ஆ
நாத்தம் மண்டா அப்படி சிவர்கள் அதுல இதுல எல்லாம் காப்போத்து காப்போத்துகள் அதுகள் இதுகள் வீடி குறைகள் அதுகள் எல்லாம் கிடக்குது.
ஆ எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிற தோழர். ஓம் தோழர்.
நாத்தமும் அப்படி மூக்க தெரியும் தானே.
ஓ ஓ ஓ
அப்ப வெளியில வந்தா ஒரு தண்ணி பன் இருபது ரூபா தான் ஐம்பது ரூபா தான் வேணும்னா டிக்கெட் இருந்தாலும் பொக்கெட்டுக்கு வச்சுட்டு போறான்.
ஓ ஓ என்னண்டா
இதெல்லாம் இதான் தோணும் நீங்க இருக்கா.
இல்லை நாங்கள் இதாண்டுவோம்.
ஓ
இப்போ என்னன்னு சொன்னால் இப்போ இப்போவும் நாங்கள் இப்போ கிளீன் ஸ்ரீலங்கா கொண்டு வந்து எல்லாம் இதாண்டி கொண்டு இருக்கிறோம்.
ஓ ஓ
இப்போ ஃபுல்லாக எல்லாம் இதாண்டி போட்டு கடைசியாக வந்து இப்போ நாங்கள் திருப்ப இப்போ மாநகர சபைக்குள்ளே ஆட்சிக்கு வந்துட்டோம்டா இது எல்லாத்தையும் மாற்றி அமைச்சு தாண்டுவோம் தோழர்.
ஓ ஓ
அப்போ உங்களுக்கு நீங்கள் அந்த இளைஞர்களை கொண்டு வந்து அதில் கொஞ்சம் இதாண்டி விட்டீங்கன்னா சரி எங்களுக்கு.
ம் பெரிய ஐயா பொறுத்தவரையில உங்களை வச்சு இதண்டு வேறண்டு உங்களுக்கு ஒரு நம்பிக்கையில தான் அள்ளி போட்டு நாங்கள் ஆ தெரியும் தானே.
இல்லை நான் ஆ ஆ மற்ற மூளை அந்த எல்லா விஷயங்களையும் வந்து நாங்கள் அங்கே இதாண்டி கொண்டிருப்போம்.
அப்ப உங்களோட ஜனமும் நல்லா இதண்டினா உங்களுக்கு போன முறை இதண்டும்.
நீங்கள் இல்லை இந்த முறை இதாண்டுங்க, நீங்கள் இதாண்டினா நாங்களும் இதாண்டுவோம்.
ஆ ஆ குப்பையில இருக்க அள்ளி போடுங்க இதண்டுங்க. உங்களை என்ன வேலை செய்யறாங்கன்றது எனக்கு தெரியாம கிடக்குது. என்ன
அதை செய்யலாம். நீங்கள் இதில் இப்படி நில்லுங்கோ, இதில் வச்சு தாண்டி விடுவோம்.
இல்ல இல்ல நீங்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து வேலை செய்றீர்கள் அந்த சம்பளத்தோட இதுல இதுகள் செய்கிறவனுக்கெல்லாம் சம்பளம் தான்.
இதை
எங்க போட்டான் அவன்?
அவன் இப்படித்தான் இல்லாத நாங்கள் எதிர்பார்க்கிறார்கள். புதிய மாற்றத்தை கொண்டு வருவோம்.
உங்களை எல்லாரையும் ஐயா ஐயா உங்களை எல்லாம் ஒரு சைனோட இதாண்டி விடுங்க. உங்களை உங்களை எல்லாம் இதாண்டி விடுங்க.
அப்படித்தான் இதாண்டோம்.
என்னத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து செய்யற அளவுக்கு உங்களை என்னத்துக்கு இதுல கிளச்சி விடுங்க பிடிச்சி.
அதான் அதான் அதான். ஏ அப்படி அப்படி திருப்புங்கோ.
இங்க இன்னும் இங்க இங்க இன்னொரு விஷயம், நீங்க சம்பந்தப்ப சம்பந்தப்பட்ட ஆளுண்டபடியா நான் எனக்கும் அன்றைக்கு தான் தெரியும்.
இது அதை கொண்டு அங்கே அங்கே கொட்டுங்கோ. ஓ ஓ ஓ சொல்லுங்க.
நீங்கள் அந்த அவர் சொல்லி சொன்னபடியே தான் தெரியும். அந்த நான் எப்படி இங்க உள்ள வர போறேன்னு அவர் சொன்னபடியே தான் தெரியும்.
இல்லை நான் என்னென்ன இல்லை நான் வந்து இந்த மின்சாரம் சம்மந்தப்பட்ட மின்சார சபைகள் இதெல்லாம் பற்றி எனக்கு தெரியும், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்போ நான் அதுலேயுமே ஏதாவது உங்களுக்கு இதாண்டுறாண்டா இதாண்டுவோம். இப்போ கட்டணங்களை குறைக்கிறாண்டா சரி, அதை காலப்போக்கில் செய்வோம்.
இப்ப என்னன்னா என்ன சொல்லுங்க என்ன சொல்லுங்க தோட்டங்கள் அது இது ட்ரை பண்ணி சொன்னா அந்த கரண்ட் பில்லு ஒரு ரெண்டு ஏறி கொண்டு போதையா இன்னொரு குறைக்கிற வாடு இல்லை, என்ன ஒரு அடிப்படை தேவைன்னு செய்றீங்கள் இல்ல.
ஓ இல்லை இல்லை என்ன என்னன்னு சொன்னால்
விவசாயியே தானே குனிய விட்டு எல்லாரும் குத்துறீங்க.
இல்லை என்னண்டா என்னண்டா நீங்கள் உண்மையாக பாரம்பரியமாக எங்கள் யாழ்ப்பாணத்தில் விவசாயம், நீங்கள் போய் இதை செய்கிறீங்கள், அதை இதுகளை தண்டுறீங்கள், வெங்காயங்களை தண்டி கொண்டு இருக்கிறீங்க.
ஓ ஓ ஓ ம் ஓ ஓ
அப்போ நீங்கள் உங்களுக்கு தண்டுறதுக்குரிய இல்லை நாங்கள் செய்வோம்.
ஓ
அப்போ இப்போ என்னன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கரண்ட் பில்லுகளை இதெல்லாம் குறைக்கணும். உலக சந்தையில் வந்து இது இதுகள் இதாண்டா வேணும். இதுகள் இதாண்டினால்தான் അതിൻ്റെ விலைகள் குறையும்.
ஓ ஓ
அப்போ அதுகள் இதாண்டேக்குள்ள இங்கே நாங்கள் மின்சாரத்தை பெறுற இந்த முறைகள் எல்லாம் இருக்கு.
ஓ
அப்போ அது அது சம்மந்தமாக இதாண்டு வந்தாங்க.
ஓ அப்ப ஓ அப்ப அதுகளே மிதண்டுங்கோ.
ஓ
அடுத்து வந்து அந்த மருந்து கடைக்காரர், நீங்க ஒரு அஞ்சு மருந்து கடையை யாழ்ப்பாணத்துல தெரிவு செய்து போட்டு போய் விலையில கேளுங்க, அஞ்சு கடையிலையும் வித்தியாசமான விலை.
ஓ அப்படியா?
ஓ உதயக்கை இதண்ட மாட்டீங்களோ?
இல்லை உதயதண்டவம் தோழர்.
ஓ
இப்போ நாங்கள் என்னடா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் க்ளீன் பண்ணி கொண்டு வரோம்.
ஆ சரி, அதே அது சரி, அப்ப அதையும் செய்யுங்கோ.
ஒவ்வொன்றையும் இதாண்டேக்குள்ள அதை நாங்கள் இதாண்டி விடுவோம்.
ஓ ஓ அதையும் செய்யுங்கோ.
ஆ
அடுத்து எனக்குங்க இதுல என்ன சில இதுகள் பார்த்தேன்னா என்ன உங்க உங்களோட வார்த்தை பிரயோகங்கள் அதுகள் இது எல்லாம் அந்த எழுவ பயனிலையல் அதுகள் ஒன்றும் இல்லையே.
அது என்னண்டா இப்போ எழுவ வேணா சும்மா கதை கேட்க நாங்களே என்ன மக்கள்களுக்கு வந்து நாங்கள் வந்து பொதுவாக இதாண்டேக்கில் வந்து நாங்கள் நார்மலாக இதாண்டுறது.
ஓ ஓ ஓ ஓ
அப்போ அதை இதாண்டேக்கில் வந்து நாங்கள் இந்த நாங்கள் என்ன என்ன இப்போ கவிதையை எழுத போகிறோம் இல்லை என்ன கட்டுரை எழுதுகிறோமா நாங்கள் அப்படி எல்லாம் இதாண்ட நாங்கள் முந்தி படிக்கிற நேரத்தில் ஏழாம் ஆண்டோ ஆறாம் ஆண்டு கந்தன் மரத்தை வெட்டினான்.
ஓ அது சரிதான். இல்ல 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 நீ நீங்கள் அதை வந்து வடிவா செய்யல.
அப்போ இதில் எழுவ என்ன பயனில்லை என்னன்னு சொல்லி படிப்பு கேட்ட ஞாபகம்.
இந்த சில பேர் என்னடா மைக்கையும் இப்படி வச்சுக்கொண்டு கையையும் இப்படி நீட்டிக்கொண்டு நக்கல் அடிக்கணும் உங்களை.
ஆ ஆ இல்லை இல்லை அதான் அவ இதாண்டா பாக்கினோம்.
இப்ப அதுக்கு தான் நான் சொல்றேன். நான் ஏண்டா ஆ ஓ ஓ
இல்லை அதை எங்களை இதாண்டா பாக்கினோம். அப்படித்தான் தோழர். இப்போ நாங்கள் வந்து முன்மாதிரியா எல்லாம் செய்ய இல்லை.
ஓ ஓ அடுத்தாண்டி பஸ் ஸ்டாண்டுலேயும் ஏதோ அடிக்க அடிக்க தான் என்ன பறிக்குமோ இன்னொன்ற என்னது
அப்போ எங்களை இதாண்டுவோம்னு யோசிக்கிறோம். அப்போ இது இதுதான் இல்லை இல்லை அது அம்மி அடிமேல் அடி அடிக்கத்தான் அம்மி நகரும் என்ற மாதிரி தான் சில அடிக்க அடிக்கத்தான் இது நாங்கள் எல்லா மாற்றங்களையும் இதாண்டலாம்.
அதை நீங்க அடிக்க அடிக்கன்றவ ஆ
அப்போ அந்த இதாண்டதான் நான் ஆ
ஆஹ் அது அப்ப அந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் தோழர் வேறு ஒன்றும் இல்லை என்றால் நாங்கள் வாக்களிச்சு நாங்கள் நாங்கள் சில விஷயங்களை கேட்கவில்லை.
இல்லை நீங்கள் இல்லை அது உண்மை.
என்ன ஓ ஓ ஓ அப்ப அடுத்தது இங்க தோழர் அதே மாதிரி கேட்க ஒரு மாய் தாங்க ஒரு கேட்க ஒரு மாய் கிடைக்கணும்டா.
நீங்கள் எங்களை கொண்டு வந்த பெரிய விஷயம் இல்லை அதை செய்யும். இப்போ சொல்லுங்க
இலங்கையில சனத்தொகை குறைஞ்சு போச்சு.
என்னண்டா இப்போ வெளிநாட்டு கனவு இப்போ பாஸ்போர்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஐயாயிரம் பேருக்கு மேலே பாஸ்போர்ட் எடுக்கிறாங்க போகிறாங்க.
இல்ல அன்றைக்கு ஒரு கணிப்பீடுன்னு சொன்னீங்களே. ஓ ஓ
அப்போ சனத்தொகைகள் வந்து கன தொகைகள் வந்து இதாண்டி கொண்டு இருக்க தொகைகள் மாறிக்கொண்டிருக்கு.
இல்ல அப்படி ஓ
இப்போ குழந்தைகள் பிறக்குது சாகுது. அப்போ அந்த தொகைகள் இதாண்டைகளை வந்து கணவர் இதாண்டிட்டாங்க வெளிநாட்டுக்கு.
ஓ
வெளிநாட்டுக்கு இதாண்டைகளை வந்து அது கொஞ்சம் ஒரு சைவராக ரெண்டு சைவராக குறைச்சி கதை கேட்கல எல்லாம் பேச்சு வழக்கலானே இதோட.
இல்ல அப்படி இருந்தாலும் அப்படி இருந்தாலும் ரெண்டு லட்சத்தி இருபது பேராதானே நான் குறைவல்லோ.
ரெண்டாவது ஆக குறைவு தானே என்ன. இனி நாங்கள் இதை கூட்டுறதுக்கு இல்லை உதா கூட்டுறதுக்கான முயற்சிகளை நீங்கள் உங்களை மாதிரி இளைஞர்கள் செய்யுங்க.
அதே நீங்க பார்க்க வேணும் தோழர். ஓ ஓ ஓ ஓ இப்ப மற்றபடி தோழர் மற்றபடி தோழர் இப்ப சில விஷயங்கள் சனத்தால விமர்சிக்கப்படுற இந்த ஒன்று ரெண்டு விஷயம்தான்.
அப்போ அதுதான் எங்களுக்கு காட்ட. ஓ ஓ ஓ அப்படியா?
மற்றபடி நல்லா செய்கிறீங்க.
ஓகே நல்ல விஷயம்.
ஓ மற்றபடி நல்லா செய்கிறீர்கள்.
இல்லை உங்களுக்கு நான் இதாண்டுவன், நீங்கள் வடிவா செய்து கொண்டு வந்தால் உங்களுக்கு எல்லாம் நான் இதாண்டி விடுவேன்.
ஓ ம் ம் ஓ ம்
நீங்கள் இப்போ என்ன செய்யுங்கண்டா, இப்போ இவங்களெல்லாம் டிராக்டரை கொண்டு வர போகிறாங்க, இதெல்லாம் அள்ளி போடுவோம், நீங்கள் போய் கோல் பண்ணுங்க, நாங்கள் அங்கே மீட்டிங்காக செய்வோம்.
ஓ ஓ அப்ப நீங்க ஒரு பத்து பேர் என்ன எனக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தா நானும் ஒரு பத்து பேரை இதாண்டி கொண்டு வந்திருப்பேன்.
இல்லை நீங்கள் தாண்டி கொண்டு வாங்க. என்ன சும்மா வீடுகளே தாண்டி கொண்டு நிற்கிறவைய கொண்டு வந்தீங்கன்னா இதுக்கு வச்சு தாண்டலாம் நாங்கள்.
அது ஆ வழிகள் நிற்கிறாங்க.
கொண்டு கொண்டு வாங்க.
அடுத்தஞ்சு பஸ் ஸ்டாண்டில் என்ன அது வேற ஏதும் சட்டவிரோதமாக ஏதோ நடக்குது நடக்குது.
ஓ அதுகளை சும்மா இது இல்லை ரிங் பண்ணுறான்னு தெரியாத. அப்போ நாங்கள் இங்கே வந்து ஒரு போஸ்ட் ரூமாக கட்ட போகிறோம் படிவா.
காப்பது இந்த வெள்ளைக்காரன் வந்து வாரான் என்ன அவனுக்காக என்றாலும் இந்த நகரத்தில் இருக்கும் துப்புரவாக வச்சிருவாங்க.
ஓ இல்லை, நாங்கள் இதாண்ட போகிறோம். இதண்டுவம் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தாங்கோ.
இது உங்கள் கடன் பலிக்கு ஐயா, உங்கள் சவக்காரன் எல்லாம் ஒரு கடன் பலி கலையுங்க.
இல்லை இல்லை இல்லை, இதாண்டுவோம் இதாண்டுவோம். நீங்கள் அதை இதாண்டி போட்டு இப்போ கட்டாயம் கட்டாயம் நீங்கள் எங்களை இதாண்டினீங்கன்னா சரி.
எல்லாத்தையும் கைப்பற்றுங்க ஐயா, நீங்கள் கைப்பற்றுங்க. நாங்கள் இதண்டத்தான் போறோம் உங்களுக்கு இந்த முறையும் இதண்டத்தான் போறோம்.
ஓ இதை இதாண்டுறான் வேலை.